ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாழ்க்கை நீ கேட்டாயானால் நிச்சயமாக உன் கர்ம வினைகள் அத்தனையும் நீங்கிவிடும். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உன் வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகின்றது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவில்லாமல் நான் இருக்கின்றேன் என்று என்னிடத்தில் கேட்டதால் இந்த அம்மா உனக்கு ஒரு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். நீ உன் குலதெய்வத்தை முற்றிலுமாக மறந்துவிட்டாய். உன் குலதெய்வத்தை தவிர நீ மற்ற எல்லா தெய்வங்களையும் நீ வணங்கிவிட்டாய். இன்று உனக்கு நான் ஒரு வாக்கினை சொல்கின்றேன். எத்தனை தெய்வங்களை நீ வணங்கினாலும் உன் குலதெய்வத்தை ஒரு முறை சென்று நீ வணங்குவது ஆயிரம் தெய்வங்களை நீ ஆயிரம் முறை வணங்குவதற்கு சமம். இதை நீ என்றுமே நீ மறந்துவிடக் கூடாது. இதை கேட்கும் முன்பு நான் உனக்கு சில உத்தரவுகளை கொடுக்கின்றேன். ஏனென்றால் இதை நீ அரைகுறையாக கேட்டால் இந்த அம்மா சொல்வது உனக்கு புரியாது, அதே போல உனக்கு நடக்கவும் செய்யாது. என் வாக்கினை நீ கேட்க தொடங்கும் முன்பு அம்மா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று நீ கண்களை மூடித்தான் கேட்க வேண்டும். அம்மா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று கண்களை மூடி நீ கேட்டாயானால் நிச்சயம் உனக்கு ஒரு மனத்தெளிவு இருக்கும். நீ உன் மனம் நிச்சயமாக அமைதி பெறும். அமைதியாக உட்கார்ந்து இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அம்மா சொல்வது உனக்கு புரியும். அதை போலவே நீ கடைபிடித்து வந்தால் நீ நினைத்த காரியத்தையும் உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் இந்த தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, அம்மா சொல்லக்கூடிய கட்டளைகளை நீ ஏற்றுக்கொள்கின்றாய் என்றால் இந்த பதிவினை நீ கேட்கலாம். அப்படி என்றால் இரைச்சலாக இருக்கக்கூடிய இடத்தில் நீ மற்றவர்களிடம் பேசிக்கொண்டு இந்த வாக்கினை கேட்காதே. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். நான் சொல்லும்படி கேட்டால்தான் உனக்கு அது புரியும். அப்படி இல்லை என்றால் உனக்கு அது புரியாது, எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கின்றது என்பதை பற்றித்தான். அது உன் வாழ்வில் நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அம்மா சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அம்மாவின் சத்திய வாக்கு.
இதை நான் உன்னிடத்தில் சொல்லுவதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதால். எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வருகின்றாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்து நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று நீ நினைக்கின்றாயோ எல்லாவற்றையும் உன்னிடத்திலே சொல்லிவிடுகின்றேன். அதுபோல இந்த பதிவினை நீ கேட்கின்றாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதனை தெரிய வேண்டுமானால் இந்த நேரம் என்னுடைய வாக்கினை நீ கேட்க தொடங்கியிருப்பாய் என் தங்க குழந்தையே. அதே போல நீ யாரையேனும் நினைத்து நீ ஏமாந்து விட்டாய் என்று பயம் கொள்கின்றாய். மற்றவர்களுக்காக, அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு கடுகளவும் கூட மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களுக்காக நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அம்மாவிற்கு அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாற்றுகின்றார், ஒருவர் துரோகம் செய்கின்றார்கள் என்றால் அதனால்தான் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலே நான் காட்டிக் கொடுத்தேன். இவர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் நீ என்ன செய்கின்றாய்? ஏமாற்றுகிறவர்களுக்கும் துரோகம் செய்கின்றவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டதே, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று நீ அதையே நினைத்து அழுகின்றாய். என் தங்கமே, அதை நினைத்து எதற்காக அழுகின்றாய்? நீ வருத்தம் கொள்கின்றாய். அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்றுதான் அவர்களை விரட்டிவிட்டேன். ஆனால் அவர்கள் மீண்டும் வரவேண்டும் என்று நீ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றுகின்றேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நினைத்து நினைத்து நீ அழுவாயா? அதைத்தான் இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒரு பொழுதும் வரவே வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நம் அம்மா நமக்கு செய்தால் என்றால் அது நன்மையாகத்தான் இருக்கும், நல்லதாகத்தான் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டுமே தவிர, எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய இந்த அம்மா நான் வந்திருக்கின்றார்கள், அப்படி இருக்கும் பொழுது எப்படி எனக்கு கெட்டது நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது வேண்டும், வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுக்கலாம், ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? எனக்கு நடந்த விஷயங்கள் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம், ஆனால் இதுதான் என் எதிர்காலத்துக்கு நல்லது என்று நீ புரிந்திருக்க வேண்டாமா?
உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படி கெட்டது நடக்கும், கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்ட பிறகு உன் உறவு உன்னிடத்திலே பேசவில்லை, உன் உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டதே என்று கூறுகின்றாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தார்கள், அதனால் விலகிவிட்டார்கள். உன்னை ஏமாற்றினார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள், வஞ்சகத்தை செய்தார்கள். அவர்களைத்தானே உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும் என்று ஏமாறக்கூடிய நபரை, ஏமாற்றக்கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகளவு கூட சந்தோஷம் கிடைக்காது. வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாக வாழக்கூடிய என் பிள்ளையின் வீட்டில் இந்த குலதெய்வம் நிச்சயமாக ஒரு பொழுதும் இருக்க மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதைதான் உன்னிடத்திலே நான் தெளிவாக சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அடுத்தவர்களிடம் கையேந்தும் அளவிற்கு நீ வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதுதான் இந்த குலதெய்வத்தின் ஆசை. எப்போதுமே இந்த அம்மாவின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும், எப்படி நிலை வந்தாலும், உயிரே போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே கூட நம் அம்மா நம்மை மீட்டெடுப்பாள் என்ற தைரியத்தை உனக்குள் நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி தைரியத்தை நீ வளர்த்து கொண்டு விட்டால் உயிர் போகும் நிலை வந்தால் கூட இந்த அம்மா உன்னை மீட்டெடுக்க ஓடோடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் நீ சர்வ சாதாரணமாக என் பிள்ளை கிடையாது. இந்த அம்மாவின் வரம் பெற்ற பிள்ளைகள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த நிலையில்லாத செல்வத்தையும் செழிப்பையும் பொய்யான உறவுகளை நம்பி உன்னுடைய அம்மாவை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இப்பொழுது நீ அதை தான் செய்து கொண்டிருக்கின்றாய். உன உனக்கு நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன், நீ எப்பொழுதும் அழுக வேண்டாம் என் தங்க பிள்ளையே. பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உன்னிடத்திலே ஏற்கனவே எச்சரிக்கைகளையும் நான் கொடுத்து விட்டேன், அடையாளப்படுத்தியும் காட்டிவிட்டேன். அப்படி இது இருக்கும் பொழுது உன் பிரச்சனைகளிலிருந்தும் துரோகங்கள் செய்பவர்களிடமிருந்தும் எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இனி ஏமாறாமல் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்திலே ஏற்கனவே நான் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டேன் அல்லவா? அதனால் நீ கவனமாக இரு. உன்னிடத்திலே பலவீனமான ஒரு விஷயமும் உண்டு.
அதை கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு விலகி சென்று இருக்கின்றார்களோ அவர்களை எண்ணி நீ ஒரு பொழுதும் கண்ணீர் வடிக்காதே. அவர்களுக்காக நீ வருந்தியும் நிற்காதே. உன்னை விட்டு விலகி சென்ற அந்த போலியான உறவுகளுக்கு, உனக்கு துரோகம் செய்த அந்த உறவுகளுக்கு, உன்னை ஏமாற்றியவர்களுக்காக, உன்னை நினைத்து கடுகளவு கூட கண்ணீர் வடிக்காத அந்த கல் நெஞ்சம் பிடித்த உறவுகளுக்காக உட்கார்ந்து நீ ஒரு மணி நேரம் அழுது கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வெள்ளந்தியான மனம் என்னை வருத்தமடைய செய்கின்றது. என் பிள்ளையே, இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்ன ஆவது? என் அருகில் அமர்ந்து நீ என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இனியும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு என்று அடுத்தவர் மீது விருப்பம் கொண்ட உறவு, உனக்கு உன் வார்த்தையை மதிக்காத ஒரு உறவு என்று நீ அவர்களையே தேடிக்கொண்டிருக்காதே. இது உன் குலதெய்வம் உனக்கு கொடுக்கின்ற கடுமையான வாக்கு என்பதனையும் நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.